அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உள்ள இந்த காலகட்டங்களில் மீண்டும் தர்மமே வெல்லும். அந்த வகையில விருச்சிக ராசினியர்களுக்கு இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கான இன்று புதன் பகவான் சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசியில் வக்ரம் பெறுகிறாரு. இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, இத்தருணங்கள்ல உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. சந்திரனுடைய ஆட்சி வீடான கடக ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் வக்ரகதியில் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னி ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிகராசினியர்களுக்கு இருபத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் வக்ரகதியில் செல்கிறாருங்க. இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்கள் ராசிநாதனான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் இருக்கும் குருவோடு இணைந்து உங்களுடைய ராசிக்கு குரு மங்கள யோகத்தை உருவாக்குகிறாருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கும் சந்திரனை குரு பார்ப்பதால் குரு சந்திர யோகத்தோடு இந்த காலகட்டம் உங்களுக்கு துவங்குதுங்க. எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இனிய ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏன்னா எடுத்த காரியங்கள்ல எளிதில் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக முயற்சித்து தடைபட்டு வந்த காரியங்களும் தற்போது வெற்றி நடை போடக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. தொழில் வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்குங்க. இதனால் வருமானமும் உயர இருக்கு. வருமானம் உயரும் பட்சத்தில் உங்களுக்கு பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமில்லாமல் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் பார்க்க போறோம். வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு பெருக இருக்குதுங்க. கல்யாண முயற்சிகள் சம்பந்தமாக மேற்கொண்டு வரும் காரியங்கள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள் விலகி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்னாம் தேதி புதன் வக்ரம் பெறுகிறாரு. அப்படிப்பட்ட புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்துக்கு அதி அதிபதியான குருவை குறிக்குங்க. ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிடுதுங்க கிரக நிலைகள். அதே போல கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதுவனுடைய அனுகிரகம் வேண்டுங்க. கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூட பார்க்கிறோங்க. நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். புதன் ஒரு விசித்திரமான கிரகமாகுங்க. செவ்வாயை போலவே புதனும் ஒரு அதிபத்திய கிரகமாகுங்க. ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறாரு. மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு. அறிவு ஞானம் இரண்டுக்கும் அவரே அதிபதியாகி படிப்பறிவு பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறாருங்க. விஞ்ஞானம் விஞ்ஞானம் இரண்டுக்கும் காரணமாக திகழ்கிறாருங்க. புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வணங்கலாங்க. நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகங்க. அதே போல புதன் பகவானை வழிபடுவதற்கு உகந்த கிழமை புதன்கிழமை. புதன் பகவானுக்கு உரிய ராசி மிதுனமும் கன்னியும். இதே போல புதன் பகவானுக்கான திசை வடகிழக்கு என்றும் புதன் பகவானுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு என்றும் பிரத்யேக தேவதை ஸ்ரீமத் நாராயணன் என்றும் விவரிக்குதுங்க ஜோதிட சாஸ்திரம். புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை. அதனால்தான் திருவெண்காடு தலத்தில் புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சார்த்தப்படுகிறது. புதன் பகவானின் வாகனம் குதிரை. பச்சை பயிறு புதன் பகவானுக்கு விருப்பமான நிவேதினம் என்றும் வெண்காந்தல் மலர் கொண்டு அர்ச்சிப்பது சிறப்பு என்றும் அவருக்கான ஆபரணம் மரகதம் என்றும் விவரிக்கப்படுதுங்க திருவெண்காடு ஸ்தல புராணம். அதேபோல் ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களின் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள், படிப்பில் மந்தமாக உள்ளவர்கள் சீர்காழி அருகிலிருக்கும் திருவெண்காடு என்னும் ஊரில் குடிக்கொண்டிருக்கும் புதன் பகவானை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகமாக கூறப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிகராசினியர்களுக்கு புதன் பகவான் வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்களை மேலும் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதியான புதன் வக்ரம் பெறுவது நன்மைதாங்க. எதிர்பார்ப்புகள் எளிதில் நிறைவேறுங்க. இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. திட்டமிடாத சில காரியங்கள் கூட வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே நேரம் லாபாதிபதியாகவும் புதன் விளங்குவதால் ஒரு தொகை செலவழிந்த பிறகே அடுத்த தொகை உங்களுடைய கரங்கள்ல புரளுங்க. வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல்கள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது புதிதாக வேலைக்கு வெளிநாட்டு வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சுன்னா அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு சிறந்த ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் அமைய இருக்குதுங்க. அதே போல வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்று விண்ணப்பித்து காத்து கொண்டிருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் உங்கள் நீங்கள் எதிர்பார்த்த செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. அதே போல இத்தருணங்கள்ல சனி பகவான் வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. அதாவது கும்பராசியில் உள்ள சனி பகவான் இந்த காலகட்டம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறாருங்க. ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி இருப்பதை அர்த்தாஷ்டம சனி என்பார்கள். இப்போது உங்களுக்கு செயல்படும் அர்த்தாஷ்டம சனி வக்ரம் பெறுவது நன்மைதாங்க. உடல் நலம் சீராகுங்க. தடைகள் அனைத்தும் தானாக விலகி உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. குறிப்பா கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா, கல்யாணம் போன்ற வைபவங்கள் நடைபெறுவதில் கவனம் செலுத்துவீங்க. இந்த முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் ஒத்துழைப்போடு நல்ல காரியங்கள் பல இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. தொழில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேருங்க. தொல்லை தந்த எதிரிகள் விலக இருக்காங்க. இதனால் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகத்தில் உயர் பதவிகள் கிடைப்பதற்கு அறிகுறிகள் தென்படுங்க. அதே போல இடமாற்றம், ஊர் மாற்றம், நிறுவன மாற்றம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிக ராசியினருக்கும் கூட சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. வாகன மாற்றம் செய்ய முன் வருவீங்க. அதற்கான முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் வக்ர இயக்கத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது புதிய பதவிகள் கிடைக்க இருக்குதுங்க. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு வேண்டிய உதவிகள் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகளும் உதிய ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் உத்தியோகத்தில் சில சலுகைகளும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேருங்க. இதனால் லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டும் இல்லாமல் மக்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கும் சொல்வாக்கும் அதிகரிக்க இருக்குதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு ப படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படுங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சுன்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை உணர்ந்து நன்முறையில் படித்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு சுப செய்திகள் வந்து சேருங்க. வருமானமும் உயர இருக்குது. விருச்சிக ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.